Hi viewers, welcome back to our channel. So இன்றைக்கி வீடியோவில் நாம் meeshoவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு Gown தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ meeshoல என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்காக நமக்கு கேஷ்பேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு கார்டு ஒன்று வந்து வேறு அனுப்பிச்சி விட்டுறாங்க. இதை நம்பி நிறைய பேர் போட்டுட்டு ரேட்டிங் வந்து நமக்கு பார்க்கும்போது நிறையா இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வரும்போது குவாலிட்டி பார்க்கும்போது தான் உண்மையான ரேட்டிங் என்னன்னு நமக்கே தெரியுது. ஸோ இந்த Gown மாடலே நம்ம வந்துட்டு வேறு கலர் அண்ட் வேறு டிசைனில் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த டைப் தான் வந்து இப்போ நம்மளுடைய meeshoவில் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயான் மெட்டீரியல்னு போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது வந்து நல்ல காட்டன் மெட்டீரியல் தான். ஸோ டெஃபினட்டாக வாட்டரில் போடும்போது ஷ்ரிங்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. கலருமே வந்து நல்ல வந்து டார்க் பிளாக் கலரில் தான் இருக்குது. ஸோ இந்த பிளாக் அண்ட் ஒயிட் வர்றதே வந்து செமையாக இருக்குது. So as usual round neck, show button இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஸ்லீவ் பார்த்தோம்னா ஹாஃப் ஸ்லீவ். ஸோ இது வந்து ஃபிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு சைஸ் வந்து பெருசாகவே இருக்குது. ஸோ ஷ்ரிங்க் ஆகும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபிட்னஸ் கிடச்சிரும். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட் போக த்ரீ ஃபிஃப்டீனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ட்ரெஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவோட மேலே கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கியூஆர் கோடு இருக்குது. ஸோ இந்த கியூஆர் கோடை நீங்கள் உங்களுடைய meesho ஆப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் உங்களோட meesho ஆப்பில் ஈஸியாக வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.